ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பாப்பா பாரு, வர வழியில் ஈரோடு கிளம்பிட்டா. வர வழியில் பாப்பா பாரு என்ன மாதிரி காளான் பஃப் வேணுமாம்மா. அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி எல்லாம் வாங்கி கொடுத்தேங்க. அப்புறம் ஜூஸ் ஏதாவது வேணும்னு கேட்டால் அதுவும் வாங்கி கொடுக்கணும். நீ இங்கேயே பேக்கரியிலே ஒரு மணி நேரம் ஆயிட மாட்டேங்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காளான் என்ன காலிஃப்ளவர் சில்லி சாப்பிடலாம். பார்க்குறீங்களா? சூப்பராக இருக்குது பேக்கரியில். ஈரோடு போகிற வழியில் பெருந்துறை தாண்டினோடனே ஒரு பேக்கரி இருக்குதுங்க. பைபாஸ் பாலத்தை விட்டு கீழே அருமையாக இருக்குது காலேஜ். இந்த மாதிரி டேஸ்ட் சாப்பிட்டதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஈரோடு போகிற வழியில் அந்த பேக்கரி பாருங்கள். லொக்கேஷன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்படியே சாப்பிட்டு கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு வந்தாச்சு, வாங்க சாப்பிடலாம். சொரக்காய் கூட்டு, பச்சைப்பயிறு குழம்பு. பசிங்க, அதனால் வந்ததே சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அங்கே பாருங்க, சஞ்சனா என்ன பண்ணுறான்னு பாருங்க.
ஹாய்.
நான் முந்தா
நான் ஜூஸ் குடிக்கிறேன், நான் குடித்தேன்.
நேற்றே தொலை தொலை போகணும் தான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம கிளைமேட்டு ஒரு மாதிரியா இருக்குது. இங்கே பாருங்க, அங்கத்துக்கு இங்கே எவ்வளோ வீடு நெருக்கடியாக இருக்குது பாருங்க. பிட்டு பிட்டாக இருக்குங்க வீடு. அங்கே என்ன பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி இருக்குது, இடமெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. சரி பண்ணி சாப்பிட்டு ஏதாவது பார்க்குக்கு போகலாமா, ஏதாவது ரெஸ்ட் எடுக்கலாமான்னு தெரிய முடியாது. பாருங்க, இப்போ கரண்ட் இல்லைங்களா, அதனால விசிறி போட்டுருக்கா அப்படியே அம்மா.
பத்தியா எப்படி மாட்டிக்கிட்டுன்னு?
ச்சே, ஒரு யூடியூபர் வந்திருக்கான், கரண்ட் இல்ல டேடி. ச்சே.
ஐயோ பா, தாங்க முடியல. நீ யூடியூபர்னு சொன்னங்காட்டி தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் யூடியூபர்.
இதை விட கிரீன் கலர் நல்லா இருந்துச்சு.
பாய்.
திருப்பி.